தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அந்தோணியார் கோவில் பகுதியில் உள்ள ஆதி திராவிடர் குளத்தில் குப்பைகள் கொட்டப்பட்டு செடிகள் படர்ந்துள்ள நிலையில் குளத்தை சுத்தம் செய்து தர அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்து அப்பகுதி மக்களிடம் நமது செய்தியாளர் நலீம் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
நாம் நிற்கக்கூடிய இந்த பகுதி தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை நகர பகுதியில் உள்ள ஆதி திராவிடர் குளத்தில் தான் நிற்கிறோம். இந்த பகுதியான இந்த குளம் வந்து பல ஆண்டுகளாக தூர்வாரப்படாமல் அதை குப்பையும் கழிவுகளையும் கொட்டி மிக மோசமான நிலையில் உள்ளது. இந்த பகுதி மக்கள் பல முறை இந்த பகுதி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மனு கொடுத்து இந்த குளத்தை மீட்டு தர வேண்டும் பல முறை மனு அளித்து இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டு கூறப்படுகிறது. ஐயா வணக்கம், உங்க பேர் என்ன? இந்த குளம் எவ்வளவு நாள் அப்படியே கிடக்கு? இந்த குளம் எத்தனை ஆண்டு பழமை உள்ளது?
ஐயா, என் பேர் ராபர்ட்டு. புனித அந்தோணியார் தெருவு கிட்ட 2000 தலைக்கிட்டு நிறைந்த பகுதி. இந்த குளம் வந்து எங்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் குளிக்கிறதுலேருந்து பெண்கள் துணி துவைக்கிறதுலேருந்து இது சிறந்த நவீன குளமாக நாங்கள் பயன்படுத்தி வந்தோம். 100 ஆண்டுக்கு முன்னாடியே இந்த குளம் உருவான குளம் அது. இந்த குளத்தை தற்சமயம் பல முறை தூர்வார சொல்லி மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் வந்து தமிழக முதலமைச்சர் முகாமுக்கு தனிப்பட்ட முறையில் பொதுமக்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப மனு கொடுக்கப்பட்டது. அந்த விருப்பத்தை மனுவை வாங்கி நகராட்சி அலுவலகத்துக்கு மனு போகப்பட்டு சீர் செய்து கொடுத்து தூர்வாரம்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு குளத்தை தனிச்சையாக ஆக்கிரமித்து உள் கட்டடம் கட்டப்பட்டு உள்ளது. அதோடைய உள்நோக்கம் என்ன என்று பொதுமக்கள் தெரியாது.
இந்த குளம் தற்சமயத்தில் வந்து இந்த கழிவுனாலும் இந்த கஜா புயலில் ஏற்பட்ட கழிவுகளை வந்து இதில் கொட்டி அது வந்து இதை இந்த குளத்தை வந்து தூத்துட்டாங்க. தூத்து இப்போ தற்சமயத்தில் வந்து கிட்டத்தட்ட 3000 தலைக்கட்டு உள்ள ஒரு பகுதி எங்களுடைய பகுதி. அது மட்டும் இல்லாமல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரக்கூடிய அந்த மழைநீர் அந்தோனியார் கோயில் தெரு, கண்டியன் தெரு இந்த பகுதியிலிருந்து வரக்கூடிய மழை நீர்கள் இந்த எங்களுடைய வாய்க்கால் வழியாகத்தான் இந்த குளத்துல இது இறங்கி மீண்டும் இந்த பாசனத்துக்காக இந்த தண்ணீர் குளம் வந்து விவசாய பாசனத்துக்காக சென்று கொண்டிருந்த குளம் இது வந்து தற்சமயத்தில் மிகவும் குப்பை கூலங்களால் நிரப்பப்பட்டு கழிவு பொருட்களால் நிரப்பப்பட்டு இப்போ வந்து இந்த பகுதியில் துர்நாற்றம் வீசி எங்கள் பகுதி மக்கள், சிறு குழந்தைகள் இவங்க எல்லாருமே பாதிக்கப்படக்கூடிய அளவில் மலேரியா, டெங்கு காய்ச்சல் இது போன்ற தொற்று நோய்கள் உருவாகி எங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது. அதனால இந்த குளத்தை தூர்வார சொல்லி இதை நவீன குளமாக மாற்றி எங்களுக்கு பயன்படுத்தும் வகையில் இதை செய்து தரும்படி நாங்கள் பலமுறை அரசு அதிகாரிகளிடமும் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் மற்றும் நிர்வாகிகளிடமும் பலமுறை நாங்கள் மனு கொடுத்தும் இதுவரை அரசு இதை கண்டுகொள்ளாத காரணத்தினால் இப்போது தற்சமயம் இருக்கக்கூடிய தங்கள் மூலமாக எங்களுக்கு இந்த குளத்தை தூர்வாரி சுத்தப்படுத்தி நல்ல நீர், ஆற்று நீர் இதில் முன்னாடி ஆற்று நீர் இதில் வந்து இறங்கி தான் அங்கிட்டு பாசனத்துக்கு போவோம். அந்த கல்லணை கால்வாய் ஆற்று நீரை மீண்டும் இதில் விட்டு மீண்டும் எங்கள் அனைவருக்கும், இந்த பொதுமக்கள் அனைவருக்கும் பயன்படுத்துகிற வகையிலே இந்த குளத்தை தூர்வாரி சுத்தப்படுத்தி கொடுக்கும்படி உங்களுடைய சார்பாகவும் எங்கள் பொதுமக்கள் சார்பாகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மரியம்மா, எனக்கு 10 வயசு இருக்கும்போது இந்த குளத்துல வந்து நாங்கள்லாம் குளிச்சிருக்கோம், இது பண்ணியிருக்கோம், குளியெல்லாம் குளிச்சிருக்கோம். ஆக எனக்கு இன்னைக்கு வயசு வந்து 67. இன்ன வரலையும் அந்த வீணாக போன குளத்தை எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்க ஆள் இல்லை. நாங்கள் ஒரு 2-3 வாட்டி பார்த்துருக்கோம். ஆனால் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அந்த ஒரு வளர்ச்சி இல்லை. எங்கள் தெருவில் வந்து இந்த மழை பெஞ்சால் எங்கள் தெரு வந்து தண்ணியில் தான் மிதக்கணும். அதனால நாங்கள் அதை வந்து போராடி பார்த்தோம். அது ஒரு வளர்ச்சி எங்களுக்கு தரலை. எங்களுக்கு மீண்டும் தரணும்.
பட்டுக்கோட்டை இந்த நகர மையப்பகுதியில் இந்த குளத்தில் உள்ள குப்பை கழிவுகளை அகற்றி இந்த குளத்தை தூர்வாரி இந்த குளத்தை பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு விட வேண்டும் என்பதே இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. உடனே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த மக்களின் கோரிக்கையை ஏற்று இந்த குளத்தை சுத்தம் செய்து தர வேண்டும் என்று இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. News7 Tamil செய்திகளுக்காக பட்டுக்கோட்டையிலிருந்து நல்லி.